ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மாறுபட்ட மணிதுலக்கி வண்டின் எச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கோவிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. செங்கலும் கருங்கலும் சிவந்த சாதி லிங்கமும் செம்பிலும் தராவிலும் சிவனிருப்பான் என்கிறே உம்மதம் அறிந்து நீர் உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதர் ஆடல் பாடலாகுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இருக்க நாலு வேதமும் எழுத்தை அற ஓதிலும் பெருக்க நீரு பூசினும் பிதற்றலும் பிரானிரான் உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லீரே சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமா. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகள் பூசை உள்ள தன்னிலே பூசை கொண்டதெவ்விடம் ஆதி பூசை கொண்டதோ அநாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ இன்னதென்று இயம்புமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.